கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வலசை We in the hood of சுற்றியிலே விளையாடிக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சோழம்பட்டி மாவீரன் சோழம்பட்டி மாவீரன் தங்க நினைவு குழுவினுடைய ஆட்ட நாயர் முன்னாள் மாடுபுடி வீரர்கள் மாங்கூர் என்க்கு முருகன் அவர்களுக்கு விழா குழு சார் மீன்குடி கணேச நகர் தெற்கு முருகன் அவர்களுக்கு விழா சார்பாக மனமாக நன்றிகளை வெறுத்தாக்கி கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி மீட்பெற காலங்கள் கடந்து விட்டதே மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலில் வரமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வலசை சேரிப்பட்டு ராகுல் சார்பாக ஒத்தவிடு வெற்றிராபதி மணி எம்பரம் அவரதுராயர் காலை அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே தெக்கூர் மாவீரன் மிரட்டல் பாய் சினைந்து நெவிலினாக ஐயன்னார்கள் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான வேட்டியிலே வெல்வது யார் வெல்ல போவது யார் சிறந்த காளை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா சீட்டி அடியுங்கள் மாங்குடி கணேசன் காவாரி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று மருதிப்பட்டி ராமகரம் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மாங்குடி கணேசன் அவர்களுக்கும் ஜெர்சி நம்பர் ஏழு மாவீரம் முன்னாள் சோழம்பட்டி தங்க ஆட்ட நாயகன் நாயகனத்தை முருகன் அவர்களுக்கு விழா நம்பர் நாலு ஜெர்சி நம்பர் நாலு தெக்கூர் அண்ணன் முருகன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமாறு நன்றிகளை உரத்தாக்கி கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி வைத்ததா

பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அந்த மாணவிகளை இரவு முகங்கள் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்த வாடி வாசல் திறக்கம் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அத்துணை ஜல்லிக்கட்டு ரசிக வருவ மக்களுக்கு இன்றும் என்றும் உருவினையாக இருக்கக்கூடிய கொடா மாணவோடி ஜல்லிக்கட்டு ரசிகர் பருவ இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு பாச தளபதி அஜய் தேவர் சார்பாகவும் மேலவளவு கருப்பங்குழு சார்பாகவும் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வளர்ந்த இருக்கின்ற பரிசு தவிட பெறுவதற்கை அறிவு உள்ள ஒரு காலையா ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா இருவிழி ஆட்டமா அளவிலி உருட்டலா சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம் யார் என்று வெறுத்திருந்த பார்ப்போம் பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபுடி வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்

ரொம்ப அமைதியா இருக்கு வடம் மஞ்ச அடுத்த வருஷம் தான் எடுத்து நல்ல சோழ சிகிச்சை வீரர் சென்று சேர்ந்து வீடு சுத்தமில்ல ஆட்டம் வீடு விரைந்து இயங்க வரம்புள்ள ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்று ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சில் துளியும் பயமில்லை எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே தமிழனுடைய வீரத்தை மார்கட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு வீரத்தை

முத்தாமா யார் என்று பொருத்திருந்து பார்

ஆட்டல் மிக்க செயல் மருதிப்பட்டி மறுதிப்பட்டி கவியரசர்கள் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க வரிசை தொகையின் எட்டு பரித்தீடு

கூட்டத்தில் சேர்த்திடவா ஓடுகின்ற காலையா ஓட விடுகின்ற வீரர்களா காவி பிடிக்க நினைக்கின்ற ஒன்பது வீரர்களா என வெறுத்திருந்து ஆடுகின்ற காலையா அதை ஆட விட்டு ரசித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்களா சீட்டி அடியுங்க அதுதான் ாம் நெஞ்சுக்குள் மனமனக்கு உண்ணிய பூமியான மருதி பட்டி மண்ணிலே காளையும் சிலி சிலிர்கின்றது சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலையா குறிப்பான ஒன்பது வீரர்களா சீட்டி அடிக்குங்க

சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மாநகரத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற பாண்டிய மன்னனின் பெரு

நண்பர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுதல் மேனியா ஒரு நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா அந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா யார் போய் கருப்பிடி

விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு வரியப்படுத்துகிறது சிட்டி அடையுங்க